ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் நினைத்த காரியம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது நாங்கள் போற நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். ஓ
வீடியோல நான் பார்க்கிறது.
பாக்குறதா?
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. தமிழ் ப்ரோ இலங்கையை சுற்றி நடக்கிறது பெருமை தமிழனாகிய எனக்கும் அது இருக்குது. அதாவது இனமென பிரிந்தது போதும் என்ற ஒரு பாட்டை இன்றைக்கு வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்தேன். ஸோ அது நல்ல பாட்டு. அதாவது இனம் பிரிவது உண்மையாக சொல்ல போனால் கூடாதான். ஆனால் அந்த இனத்தை பிரித்தவங்கள் யாருன்னு தெரியாமல் வேறு பாடுறதான் எனக்கு விளங்கையில். அது இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழர் நாங்கள், ஈழத்தில் உங்கள் வசிக்கிற தமிழர் நீங்கள், அதே மாதிரி பல பல கட்சிகளால், பல பல துரோகிகளால், பல பல விடயங்களால் நாங்கள் பிரிந்துவே இருக்கிறது வந்து இவர்களால், அதனால் இலங்கை அரசாங்கத்தால். அதை நாங்கள் மறக்கக்கூடாது ப்ரோ. என்ன உண்மையாக சொல்ல போனால் யுத்தம் முடிந்து இப்போ பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. நாங்கள் யுத்த ஆரம்ப காலத்தில் உங்கள் வளர்ந்தபடியாக அந்த விடயங்கள் எங்களுக்கு இன்னும் பளிச்சென்று தெரியுது. நீங்கள் யுத்தம் முடிந்த பிறகு பிறந்தவர்கள், அல்லாட்டி யுத்தம் நடந்து நடக்க உங்களுக்கு விளக்கம் இல்லாமல் இருந்தவர்கள். அதனால் நீங்கள் ஆர் பிரித்தது ஆர் சேர்த்ததுன்னு தெரியாமல் அதாவது ஒற்றுமையாக ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்க. அது ஒற்றுமையாக நீங்கள் வாழ்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விடயம். அதை நான் ஒரு நாளும் எதிர்க்க மாட்டேன். ஐரோப்பா பார்த்தீங்கன்னா தெரியும், ஐரோப்பா மண்ணில் ஈரோ என்ற ஒரு காசு, எல்லா நாட்டுக்கும் ஒரு காசு, அதுதான் ஒற்றுமை. ஆனால் நாடு அவனவனுக்கு தனித்தனி. ஜெர்மன்காரனுக்கு வேறு நாடு, பிரான்ஸ்காரனுக்கு வேறு நாடு, அதே மாதிரி ஹொலண்ட்காரனுக்கு வேறு நாடு, சுவிஸ்காரனுக்கு வே வேறு நாடு. சுவிஸ்காரன் ஜெர்மன்காரனை பார்த்தீங்கன்னா இரண்டும் ஒரே மொழி. ஆனால் அவங்க ஏன் பிரிஞ்சிருக்கிறாங்க? ஸோ அதுதான் வேணும். அதாவது முதல் எனக்கென்றொரு தனி நாடு வேணும். அதுக்கு பிறகுதான் அடுத்த கட்டமாக நாங்கள் இனம் என சேர வேண்டும். அடுத்த நாங்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் நாடு தேவை என்ற ஒரு அவசியம். அதாவது புலம்பெயர்ந்து இருக்கிற உங்கள் இருக்கிற உங்களுக்கு அந்த அருமையே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அதை பற்றி தெரிய வாய்ப்பே வராது. வெளியில் வாங்க, நீங்களும் உலகத்தை அறிவிங்க. நன்றி, வணக்கம்.